வணக்கம் தோழர்களே. savukku shankar கேஸ தாங்க இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். savukku shankar ஏதோ இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினவர் மாதிரியும், பெண்களினுடைய விடுதலைக்காக போராடின மாதிரியும், அதிகார வர்க்கத்திடமிருந்து பெண்களை காப்பாற்ற போராடி ஒருத்தரத்துக்கு உள்ள போட்டீங்களே என்பதை போல கதறுகிறது ஒரு கும்பல். இதுக்கு இடையில முன்ஜாமீனுக்காக ரெட்ஃபிக்ஸோடைய ஓனர் Felix வந்து முன்ஜாமீன் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவர் மீது வழக்கு தொடுக்க போறாங்கன்றதுனால முன்ஜாமீனுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. கடுமையாக நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. முதல்ல இந்த பேட்டி எடுத்தவன் தான் A1 accused அப்படின்னு சொல்லியிருக்கு நீதிமன்றம். இன்னும் பல நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, அதை பேசியாக வேண்டிய அவசியம் இருக்கு. முதல்ல இந்து முன்னணி, எது பிஜேபியினுடைய ஒரு ஜால்ரா அமைப்பு இந்து முன்னணி, அதனுடைய இன்னொரு கிளை இந்து முன்னணி. இந்த இந்து முன்னணி பெரிய அளவுல பக்கம் பக்கமா அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. திமுக தன்னுடைய அரசியல் பழி வாங்குவதற்காக இந்த சவுக்கு சங்கரை கைது செய்திருக்கிறது. ஆமா ஆமா, ஏன்னா பிஜேபி RSS சங்க பரிவார் கும்பலுக்கு பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சிருக்கிறதே பொழப்பா இருக்கு. நேத்து கூட ஒரு வீடியோ ஆடியோ சிக்கிச்சான். அதுவும் சேலத்துல ஒரு பொம்பளை பிள்ளை லெட்டர் எழுதி வச்சுட்டு வீடியோ பண்ணி வச்சுட்டு செத்து போறேன்னு சொல்லிட்டு எங்க போச்சுன்னே தெரில அந்த மாவட்ட பிஜேபி தலைவர் மேல. ஸோ இந்த கும்பல் புறம் பாலியல் சுரண்டல் கும்பல், பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சிருக்கிறதே பொழப்பா வச்சிருக்கிற கும்பல். இந்த கும்பல் காவல்துறையில் இருக்கிற ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லுமா? சொல்லாது. அதுலயே என்ன பண்றாங்களாம், இவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக பேசி வந்தார், அவருடைய ஊழலை எல்லாம் அம்பலப்படுத்தினாராம். இல்ல நான் கேட்கிறேன், savukku shankar பெரிய ஆளு தானே. savukku shankar பெரிய ஆளுனா அத்தனை ஊழல்ல கிடைச்ச அவ்வளவு தரவுகளை தூக்கிட்டு போய் மொத்தமா கேஸை போட்டு முடிச்சு விட வேண்டியது தானே. நம்ம அண்ணாமலை மாதிரியே எக்ஸல் சீட்டை வச்சு உருட்டிக்கிட்டு தெரிஞ்சா அப்புறம் தெருவில் இப்படி போற வரவங்கெல்லாம் புடந்தி அடி வாங்க வேண்டியதுதான். இவர்களுடைய வேலை அதிகாரத்தை எதிர்ப்பதில்லை, அதிகாரத்தை எதிர்ப்பது போல நின்று அங்கங்க கிடக்கிற சில்லறைகளை எல்லாம் பொறுக்கி தின்றதா இவங்க வேலை. இப்ப திமுகவை எதிர்த்தா பிஜேபிக்கு சந்தோஷம், அதிமுகவுக்கு சந்தோஷம், அதிமுக உடஞ்சு கிடக்கிற அத்தனை கும்பலுக்கு சந்தோஷம். இப்ப அதுகிட்ட பூரா காசை பிடுங்கி தின்றதுக்கு இந்த திமுகவை எதிர்த்து பேசுவது ஒரு டூல். அப்படிதான். இவர் ஒன்றும் நாட்டு விடுதலைக்காக நட்டமா நிக்க போறதெல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு தான் ஒன்றரை பக்கத்துக்கு விட்டுருக்கு இந்து முன்னணி. அதுலயே அவங்க சொல்றாங்க, இது வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. இதெல்லாம் யாரு சொல்றது? ஹத்ராவில் 19 வயசு பிள்ளைய 4 பேர் சேர்ந்து ரேப் பண்ணி கொன்ன போது நான் தர தர தரன்னு 4 கிலோமீட்டருக்கு எடுத்துட்டு வந்து எதையும் சொல்லிடுவாங்க, நாக்கை வெட்டி முதுகெலும்பு உடைச்சு 5 நாள் ஆஸ்பத்திரியில இருந்து அந்த பொண்ணு செத்த பிறகு நடுராத்திரி தூக்கிட்டு வந்து அப்பா அம்மாவை வீட்டு சிறையில வச்சுட்டு அந்த பிள்ளைய எரிச்ச போது அதை ரகசியமா ஒளிஞ்சு நின்று அதன் வீடியோவா எடுத்து வீடியோவில் விட்டு மிகப்பெரிய வைரலாக்கிய பத்திரிகையாளர், அது ஒரு பெண்ணை நிருபரை, அவரை தூக்கி இன்ன வரைக்கும் உள்ள தூக்கி போட்டிருக்கீங்களே. நீங்க எல்லாம் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசலாமா? கருத்துரிமை பத்தி பேசலாமா? இல்ல நான் கேட்கிறேன், இந்த கந்தசஷ்டி கவசம் பிரச்சனை வந்தது, நீ எழுதின கந்தசஷ்டி கவசம் பாட்டை வச்சுக்கிட்டு ஒரு பையன் பேசுறான், அவன் மொழி முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா எழுதுனது நீதான். அந்த பாட்டை வச்சு பேசும்போது அதை பேசின பையன், அவனுக்கு எடிட்டரா இருந்த பையன், கேமரா பிடிச்ச பையன், ஓனரு, அவங்க பேரையும் பிடிச்சி உள்ள ஓட்டிங்களே. இதெல்லாம் கருத்து சுதந்திரத்தை அப்படி நட்டக்கமா நிக்க வைக்கிற வேலையா? உனக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீ சாமி கும்பிட்றவனுக்கு உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, நான் சாமி கும்பிடாதவனுக்கு எனக்கு ஒரு சிந்தனை இருக்கு. இந்த ரெண்டும் ஒண்ணு கிடையாது. அப்ப என் சிந்தனையே நீ கேவலப்படுத்துவ, என் சிந்தனையாளர்களை நீ பிடிச்சி உள்ள போட்டு குண்டாசுல உள்ள போட்டு 8 மாசம் உள்ள இருந்தான் அந்த பையன். அதை பேசின நாத்திகன் 8 மாசம் உள்ள இருந்துட்டு வந்திருக்கான். அப்ப அதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராது. பொம்பளை பிள்ளைங்களை என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கேவலமா பேசுற கும்பல்லாம் உங்களுக்கு கருத்து சுதந்திரத்துல வந்துற கும்பல், அப்படிதானே? அதுலயும் சொல்றாரு, இந்த கடந்த 3 ஆண்டுகளாக இந்து முன்னணி சொல்லுது, கடந்த 3 ஆண்டுகளாக எக்கச்சக்கமான பேரை சமூக வலைத்தளத்துல எழுதுறவங்க எல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுருக்காங்க. நீ என்ன எழுதுனீங்க? இந்த நாட்டை நட்டமா நிக்க வைக்கிறதுக்கான அறிவுரை சொன்னீங்களா? ஒரு ஆட்சியாளர்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுனீங்களா? நீங்க வதந்திகளை பரப்புனீங்க. வதந்தி யாரு பரப்புனாலும் அடிச்சு உள்ள போடுவாங்க. கருத்தியலா பேசுறவன் மட்டும்தான் வெளியே நின்று கருத்தியல் பேச முடியும். வதந்திகள் என்னென்ன பரப்புனீங்க? ஐயோ இங்க கலவரம் வருது, ஐயோ இங்க சாதி கலவரம் வருது, இங்க வந்து மத கலவரம் வருது, 2 குரூப் அடிச்சுக்கிட்டு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு காசு பிரிக்கிறதுல குத்திக்கிட்டு செத்தாங்கன்னா அவங்கிட்ட போய் நின்றுட்டு ஒரு 2 மதத்திற்கு இடையில பாருங்கள் அப்படின்னு எச்ராஜா போன்ற சில்லறைகள் கிளப்பி விடுறாங்க. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? நீங்க பேசின அத்தனையும் இந்த நாட்டிற்கு எதிரானது, இந்த நாட்டினுடைய அமைதிக்கு எதிரானது, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்திற்கு எதிரானது. tamilnadu அரசை பேசுறோம்னு சொல்லி இங்க இருக்கிற அமைதியான சூழலுக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்க. இதை நீங்க எல்லாம் பேசலாமா? தமிழ்நாட்டினுடைய அமைதியை கெடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க, பொய்ய சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க, உருட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்க வாட்ஸ்அப் குழுல வர்ற வாந்தி எல்லாம் அதெல்லாம் செய்தி வரலாறுன்னு வெளியே பரப்பிட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களை வேடிக்கை பார்ப்பாங்களா? உங்களை இவ்வளவு தூரம் விட்டதே தப்புங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை ஒண்ணும் இல்லாம ஒழிச்சு கட்டணும்னு பாக்குற உங்களை எல்லாம் பிடிச்சி உள்ளதான் போடணும். அதுக்கு அப்படியே கதறீங்க யோகியங்க மாதிரி. அதுல Felix பேசினாரு பாருங்க, ஐயா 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 ஐயா. Felix யாருன்னு தெரியுங்களா? ரெட் பிக்ஸோடைய ஓனரு. அவர் பெரிய முதலாளி. அவர் சொல்றாரு, சிறை கூடங்களில் இருக்கிற சித்திரவதைகள் என்ன தெரியுமான்னு வீடியோ போடுறாரு. இத்தனை நாள் எங்கேயா இருந்தீங்க? சிறைக்குள்ள வச்சு ராம்குமார் பையன் கொலை செய்ததாக, சுவாத்திய கொலை செய்ததா உள்ள புடிச்சு போட்டீங்க. இன்னைக்கு வரையும் அவன் தான் கொலை செஞ்சானான்றதுக்கு ஆதாரமே கிடையாது. நீங்க அந்த பக்கம் பையன் மாட்டிட்டு போன ஒரு பையனை தூக்கி உள்ள போட்டு கேஸை முடிச்சு விட்டீங்க. உள்ள இருந்து அந்த கேஸ் ட்ரையலுக்கு வந்தா எங்க உண்மை வெளிப்பட்டு போகுமோன்னு ஜெயிலுக்குள்ளே வச்சு அந்த பையனை முடிச்சு விட்டாங்க. இதே savukku shankar அம்புட்டு கேலி கிண்டலா அந்த பையனை பேசுறாங்க. நீ எல்லாம் உள்ள போனா உனக்கு மாத்திரம் கருத்து சுதந்திரம், ஒண்ணுமே இல்லாத ஒரு சாமானிய வீட்டு புள்ள உள்ள போனான்னா அவன் என்ன நடக்குதுன்னே தெரியாம ஓன் சௌரியத்துக்கும் ஒரு கருத்தை பேசி விட்டு போறது. இந்த அயோக்கியத்தனம்லாம் அன்னைக்கு நடந்துச்சுல, அதெல்லாம் கருத்து சுதந்திரத்துல வராதா? அதெல்லாம் சிறையில சித்திரவதைக்குள்ள வராதா? ஒரு அறையில அடைக்கப்பட்டவன் எப்படி கரண்ட் கம்பியை கடிச்சு செத்தான்? அவ்வளோனா கரண்ட் கம்பியை உடச்சி எடுக்கிற அளவு கை கட்டுற தூரத்துல இருந்தது. ஒரு சிறைவாசிகள் வந்து எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு எந்த டூலுமே கையில கிடைக்காதீங்க, அப்புறம் எப்படி செத்தான்? இதை உட்காந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ண தெரிஞ்சிச்சு சவுக்கு சங்கருக்கு. இன்னைக்கு அந்த ஆள் உள்ள போயிட்டானோடனே ஃபெலிக்ஸுக்கு அப்படியே சிறைவாசிகளினுடைய நலனுக்கு அக்கறை. இதெல்லாம் ஆதி காலத்துல இருந்து பேசினவங்க கம்யூனிஸ்டுகள். நாங்க தான் சிறைவாசிகளினுடைய வாழ்க்கை குறித்தும் அவர்கள் மீது நடத்தப்படுகிற அத்துமீறல் குறித்தும் தொடர்ந்து பேசியவர்கள். தோழர் கிருஷ்ணய்யர் இருக்காரு, அவர் தான் புக்கு பக்கம் பக்கமா எழுதினாரு. நீதியரசர் தோழர் கிருஷ்ணய்யர் தான் பக்கம் பக்கமா சிறைவாசிகளினுடைய உரிமை குறித்து எழுதியிருக்கிறார். படிக்கிற காலத்திலிருந்து சிறைவாசிகளின் உரிமைகளுக்காக போராடினவங்க நாங்க. நீங்க புதுசா திடீர்னு முளைச்சு உள்ள வந்து உட்காந்துட்டு உருட்டப்படாது. இன்னமும் நான் சொல்றேன், savukku shankar போன்ற அரைவேக்காட்டு கும்பலை அம்பலப்படுத்துறதா நம்ம கிட்ட இருக்கணும். சிறைக்குள்ள வச்சு savukku shankar அடிச்சிருந்தா அது தப்புன்னு தான் நம்ம தொடர்ந்து பேசுறோம். ஏன்னா அவன் தியாகி ஆயிருவான். யாரையும் தியாகி ஆக்குறது நம்ம நோக்கம் கிடையாது. குற்றவாளியை, குற்றம் சாட்டப்பட்டவனை அவன் குற்றத்தை நிரூபிச்சு அவன் முகத்திரையை கிழிச்சு இவன் சமூகத்திற்கு எதிரானவன் என்று காட்டுவதும் நம்ம வேலையா இருக்கணும். அவனை போய் அடிச்சுக்கிட்டு அவனை போய் மிதிச்சுக்கிட்டு இதெல்லாம் அவசியமே இல்லாதது. இது இந்த கேசவே திசை திருப்புற வேலை. இதுவரை எத்தனை பெண்களை பேசியிருக்காரு இருந்தால? நேத்து போய் சந்தியா ராஜகோபாலன் சன் டிவியில டாப் 10 நியூஸஸ் பதிக்கிறவங்க, நியூஸ் ரீடரா இருந்தவங்க, ரொம்ப வருஷமா சன் டிவியில வேலை பார்த்தவங்க சந்தியா ராஜகோபாலன். அதே சன் டிவியில வேலை பார்த்த மகாலட்சுமி போன முறை அரெஸ்ட் பண்ணும்போது மகாலட்சுமி கொடுக்குறாங்க கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட் நீதிமன்றத்துல விசாரணையில இருக்கு. அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி சந்தியா ராஜகோபாலன் கொடுக்குறாங்க, என்ன அவமானமா எழுதினாருன்னு ஆதாரங்களோட போய் கொடுக்குறாங்க. பத்திரிகை பெண்களை எல்லாம் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருப்பாப்புல, வேடிக்கை பார்ப்பாங்க இத. இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. ஒரு தோழர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டாரு, என்ன தோழர் சவுக்கு சங்கரை போய் நீங்க இது பண்றீங்க, எஸ் வி சேகர் பேசுனதை விட அவர் பேசிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாரு. எஸ் வி சேகர் ஒருத்தர் பேசுனதை அப்படியே ஷேர் பண்ணாரு. ஷேர் பண்ணதுக்கு என்ன நடந்துச்சு? எஸ் வி சேகர் வீடு முற்றுகையிடப்பட்டது. அவர் வீட்டுல வந்து பெட்ரோல் குண்டே வீசப்பட்டது, கல்லால அடிச்சாங்க அந்த எஸ் வி சேகரை. எஸ் வி சேகர் வெளியே வர முடியாம வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு கிடந்தாரு. அதுக்கப்புறம் நீதிமன்றம் போகும்போது நீதிமன்றத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்ட போது என்ன சொன்னாரு நீதிமன்றம்? நீங்க எதை வேணாலும் பேசுவீங்க, எதை வேணாலும் ஷேர் பண்ணுவீங்க, வந்து மன்னிப்பு கேட்பீங்களா?
தண்டனை உண்டு அப்படின்னு தண்டனை விதித்தது நீதிமன்றம். இப்ப அப்படியே இங்க வாங்க, இங்க இருக்கிற சவுக்கு சங்கருக்கு என்ன நீதிமன்றம் தண்டனை கொடுத்து பிடிச்சு? போன முறை உள்ள போனது கோர்ட்டையும் கோர்ட்ல வேலை பார்க்கிற நீதிபதிகளையும் அங்கு வேலை பார்க்கிற இளம் விதவைகளையும் இழிவா பேசிட்டு உள்ள போச்சு. ஆனா வெளியே வந்து நான் வந்து திமுகவை பேசி உள்ள போனதா ஒரு பொய்யான செய்தியை கட்டமைச்சது. சரி, போயிட்டு வந்துட்டேல, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எழுதிட்டு இருக்க பொம்பளை பிள்ளைங்களா இழிவா அசிங்கமா. சரி, வெளியே வந்துட்ட திருந்தணும்ல, அதுக்கு தானே சிறைச்சாலை. நேத்து Felix உருட்டுனதெல்லாம் அதானே. உள்ள போனவே திருந்தி வெளியே வர்றதுக்கு தான் சிறைச்சாலைகளும் அவர்கள் கொடுக்கப்படுகிற தண்டனைகளும். அவங்கள முடிச்சுக்கிட்டது கிடையாது. இதை நம்ம பல பல ஆண்டுகளா பேசியிருக்கோம். தொலைக்காட்சி விவாதங்கள் பல பல விவாதங்கள்ல நான் இதை பேசியிருக்கேன். தண்டனை என்பது ஒருத்தரை திருத்துறதுக்கு தான், அவரை முடிச்சு விடுறதுக்கு இல்ல. அதுல நான் உறுதியா இருக்கேன் இப்பவும். ஆனா ஃபெலிக்ஸை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏற்கனவே உள்ள போயிருக்கிறது எதுக்கு? பெண்களை இழிவா பேசி. உன் நண்பன் திருந்தினாரா வெளியே வந்து? இல்ல நீங்க தான் திருந்தினீங்களா? என்ன சொல்றீங்க? அவருடைய வந்து பொசிஷனை பார்த்து பெண்கள் போறாங்கன்னு அந்த வார்த்தையை நீங்க தான் எடுத்து கொடுக்குறீங்க. அதனாலதான் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, கேள்வி கேட்கிறவன் ஒழுங்கா கேள்வி கேளு, இல்லைன்னா யூடியூப ஒடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு. யூடியூப்ல என்னென்ன பண்ணணும்னு வரையறை செய்ய வேண்டி இருக்கும். ஆல்ரெடி யூடியூபே வரையறை பண்ணி தான் வச்சிருக்கு. அது இது மாதிரி ஆளுகளால இது இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாகுது. அவங்க என்ன சொல்றாங்க, A1 குற்றவாளியாக கேள்வி கேட்பவரை சேர்க்கணும், அவர் தான் இப்படியான பதில் வரதை தூண்டி விடுறாரு. அப்பனா savukku shankar பேசுனதை தூண்டி விட்டது Felix அப்படிதான் நீதிமன்றம் சொல்லுது. புரியுதுங்களா? அப்ப தூண்டி விட்டவன் தான் A1, Savukku A2 ஆயிடுறாரு. இப்படித்தான் நாம இந்த வழக்கை பார்க்க வேண்டும் என்று நேற்று நீதிமன்றம் அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை சொல்லி இருக்கு. ஆனா இதெல்லாம் மண்டையில ஏத்தாம சிறைவாசிகளினுடைய அவங்களுக்கு மீதான அத்துமீறல்களை நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா மிஸ்டர் Felix? நான் கேட்கிறேன். ஒரு அரைவை கடோடு சேர்ந்துக்கிட்டு தொடர்ந்து இழிவான வேலையை செஞ்சுட்டு இன்னைக்கு போய் உள்ள உட்காந்துட்டு சிறைவாசிகளுடைய உரிமை பேசுறீங்க. சிறைவாசிகளுக்கு உரிமை கொடுக்கணும், அவங்களை தனிமை சிறையில் அடைக்க கூடாது, அவங்களுக்கு நேர்மையாக கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுக்கணும்னு தொடர்ந்து போராடி நீதி பெற்றது கம்யூனிஸ்டுகள். அது எங்க மிசா சட்டத்துல நம்முடைய முதலமைச்சர் உள்ள இருக்கும் போது சந்துரு, நீ அன்னைக்கு வழக்கறிஞரா இருந்தார் சந்துரு, நீதிபதி சந்துரு, அவர் போராடி அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கிறார். அப்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்க உங்க உருட்டெல்லாம் கொஞ்சம் ஓரமா உருட்டுங்க. சிறைவாசிகளின் உரிமை குறித்து நேர்மையாக நம்ம பேசுவோம். அதே சமயத்துல இந்த savukku shankar திருந்துறதுக்கான சூழல் என்னன்றதை நீங்க யோசிங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க அம்மா வந்து ஒரு இது கொடுத்துருக்குறாங்க, சிறைச்சாலையில இருந்து மாத்தணும், இவர் கையில எல்லாம் அடிபட்டிருக்கு, அவருக்கு மருத்துவ உதவி வேணும்னு. நேற்று கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் கையெல்லாம் பார்த்துருக்காங்க, சும்மா ஏர்லைன் ஃப்ராக்சர் இங்க இருக்கு, அப்புறம் எனக்குள்ள ஒரு காயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டு போட்டு அனுப்பி விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க, சிறைச்சாலையை மாத்தணும்னு சொல்லிட்டு 2 வாரத்துல எங்களுக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னு சிறை அதிகாரிகளுக்கு அவங்க வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. 2 வாரம் கழிச்சு அவங்க சொல்லுவாங்க.
எந்த சிறையில மாத்துறது அல்லது வேற எங்கேயாவது போடணுமா, ஏன்னா 5-6 கேஸ் ஆகிப்போச்சு, மொத்தமா வந்து எங்க வச்சு செய்யறது அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. இது வந்து நீதிமன்றம் தலையிட்டு தெளிவா சொல்லியிருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா, தொடர்ந்து பெண்களை இழிவு செய்யறவருக்கு அதை சரி பண்ணக்கூடிய ஒரு தீர்ப்பை கொடுக்கணும் நீதிமன்றம். அவர் உள்ள உட்காந்து யோசிக்கட்டும், யோசித்து திருந்தட்டும். தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு கடந்த 15 ஆண்டுகளா அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் தடுத்து நேற்று வீரலட்சுமியும் கூட போய் கேஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படி பெண்கள் தொடர்ந்து கேஸ் கொடுக்கறதும், தொடர்ந்து இவர் பாட்டுக்கு நான் தான் எல்லாத்தையும் நட்டகமா நிக்க வைக்க போறேன்னு சொல்றதும், இந்த அதிமுக பீரியட்ல நம்ம ஓபிஎஸ் ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருந்தாரு, கபசுர குடிநீர்னு. காய்ச்சல் வந்தா கபசுர குடிநீர், கொசு கடிச்சா கபசுர குடிநீர், நெஞ்சு வலி வந்தா கபசுர குடிநீர், வாந்தி வந்தா கபசுர குடிநீர், கால் வலினா கபசுர குடிநீர், எல்லாத்துக்கும் கபசுர குடிநீர் மாதிரி எந்த பிரச்சனைனாலும் அள்ளி போட்டு பேசுவாரு savukku shankar அப்படின்ற உருட்டெல்லாம் நிப்பாட்டிட்டு நேர்மையா நடக்க முயற்சி பண்ணுங்க.